ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்க. ட்ரிபிள் சிக்ஸ் ஏஞ்சல் நம்பருன்றது வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னாலும் சரி, நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம். பயப்படாமல் உங்களோட வேலைகளில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நடக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸோட நல்லபடியாக நடக்க போகுது. அதே மாதிரி அடிக்கடி உங்களோட கண்ணில் ட்ரிபிள் சிக்ஸ் மட்டுமே படுதுன்னா உங்களோட செல்ஃப் கேரில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தூங்குறது, நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கிறது, நல்லா சாப்பிட்றது, ஒரு ட்ரிப் போயிட்டு வர்றது, ஒரு டூ டேஸ் வந்து ஒரு வெளியில் ஒரு டூர் மாதிரி போயிட்டு வர்றது, கம்ப்ளீட்டாக உங்களுக்கு உண்டான டைமை கொடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அடுத்த வேலைகள் செய்கிறப்போ அந்த பயம் இல்லாமல் அந்த சப்போர்ட்டோட இன்னும் ரெஃப்ரெஷிங்காக ஒர்க் பண்ணுவீங்க. இதுதான் ஏஞ்சல் நம்பர் ட்ரிபிள் சிக்ஸோட மீனிங். கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஜூன் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஃபுல் மூன் டேவோட ஹீலிங் செஷன் இருக்கு. யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த மந்தோட ஹீலிங் செஷனில் த்ரோட் சக்ராவோட ஹீலிங் இருக்கு. அதுக்கு மேலே வந்து பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்கு. ஃபுல் மூன் டே அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு பண்ண வேண்டிய பரிகாரமும் அங்கேயே வந்து ஹீலிங்கோடு சேர்த்து பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்த ஹோல் மந்த்துக்கே உங்களை ஒரு பூஸ்டப் பண்ணக்கூடிய செஷனாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறீங்களோ வாங்க, அங்கே மீட் பண்ணலாம். எல்லாமே ஆன்லைன் செஷன் தான். நீங்கள் எந்த கண்ட்ரியில் எந்த ஊரில் இருந்து வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்க, உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு இந்த வாரம் எல்லாம் பயங்கர பேலன்ஸ்டாக இருக்கும். நீங்கள் உங்களோட எல்லா விஷயத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். இங்கே ஃபஸ்ட்டு மெசேஜ்லேயே உங்களுக்கு கம்ப்ளீட் ஒரு ஆன்சர் கிடைச்ச மாதிரி தான். அதாவது உங்களோட எமோஷ்னல் பேலன்ஸும் ரொம்ப பெட்டராக இருக்கும். உங்களோட வேலைகளில் தெளிவாக இருப்பீங்க. உங்களோட வேலைகளில் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஐடியாஸும் பாயிண்ட்ஸும் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஒரு ரொம்ப கஷ்டமான வேலையை எப்படி சிம்பிளிஃபை பண்ணி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறது, ஹார்ட் ஒர்க் பண்ணுறதை விட ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறது எப்படின்ற டெக்னிக்கை வந்து நீங்கள் உருவாக்குவீங்க. நீங்கள் உருவாக்குற விஷயங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த பணம் கையில் கிடைக்கும். நீங்கள் வந்து ஏதாவது லோனுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா அது சாங்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அது வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக லோன் வாங்குறீங்க, அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணுறீங்க, வீடு கட்டுறதுக்கு உண்டான பண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதெல்லாம் அமைப்பு ரொம்ப அமைஞ்சு வரும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல பணம் கிடைக்கிறதுக்கான சான்சஸும் வந்து ரொம்ப ஃபேவரபுளாகவே இருக்குது. இப்போ ஃபேமிலியில் வந்து ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ரெண்டு பேருக்குமே வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு பீஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன் அமையக்கூடிய தன்மை இந்த வாரம் ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் இப்போ உங்களோட வேலைகளில் மாற்றம் போக பண்ணணும், இல்லை வெளியூரோ வெளிநாடோ மாற்றிக்கணும், வேலை புதுசாக அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட்டிங் டைமு இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி திங்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ இமீடியட் சேஞ்சுன்றது வந்து நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு பண்ணுறது ரொம்ப பெட்டராக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து எல்லாமே இப்போ நிஜமாக தான் சொல்கிறாங்களான்றதை அனலைஸ் பண்ணிட்டு அப்புறம் உங்களோட வேலையில் ஷிஃப்ட் ஆகிறதுக்கான ஒர்க் பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளுமே அமையும். அது கொஞ்ச நாள் டைம் எடுக்கும். அதுக்குண்டான வந்து சர்ச் பண்ணுறீங்க, அப்ளை பண்ணுறீங்க, அதெல்லாம் இந்த மந்த் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இந்த வாரத்துல இருந்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதெல்லாம் ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ரெண்டு பணம் ரீதியாக போ பண்ணிட்டு இருந்த பிரச்சனைகள் வந்து சரியாக போயிடும். உங்களோட உறவு முறைகளில் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் அதுக்குண்டான பண ஏற்பாடுகள்லாம் அமைஞ்சிரும். தேவையான ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறது, இல்லை ஒரு கிஃப்டிங் கொடுக்கறது, இதனாலேயே வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து பெட்டர் ஆகும். இப்போ வந்து லாங் டிஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாமும் ரொம்ப நல்ல பக்கத்துலேயே தான் இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு அந்த நல்ல பாண்டிங்கை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த வாரம் இருக்கு. உங்களுக்கு பண ரீதியா நீங்க வந்து ரொம்ப சேஃபர் ஜோன்ல இருக்கீங்க. உங்களுக்கு சுத்தி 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 பணம் வந்து உங்களோட கையில வந்துரும் அப்படின்றத வந்து யூனிவர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுது.
தேவையான விஷயங்களை நல்லா நீங்க வந்து வாங்கிக்குவீங்க. அதுக்குண்டான ஏற்பாடுகள் அமையும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு. அதே மாதிரி உங்களோட சேவிங்ஸும் வந்து ரொம்ப பெட்டரா இருக்க போகுது. நீங்க எவ்வளோ உங்களோட கைக்கு வந்த வேகத்துல பணம் வெளியே ஓடுது அப்படின்னு நினைச்சவங்கெல்லாம் கூட இந்த வாரத்துல வந்து உங்களோட பை கையில வந்து ஆஹ் பரவாயில்லையே, நம்ம கிட்ட இன்னும் நல்லா இவ்வளோ காசு நம்மளோட அக்கௌண்ட்ல நல்லா சேஃபா இவ்வளோ சூப்பரா வச்சிருக்கோமே அப்படின்ற ஒரு திருப்தியை வந்து உங்களுக்கு இந்த வாரம் வந்து கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கு. நீங்க சொல்ற வார்த்தைகளுக்கு ரொம்ப மதிப்பா இருக்கும். நீங்க இருக்கிற இடத்துல, ஒர்க் பண்ற இடத்துல, இல்ல வீட்டுல உங்களை வந்து ரொம்ப மதிச்சு நடந்துக்குவாங்க. உங்களோட இழந்த பொசிஷன்ஸை நீங்க திருப்பி எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. இதுதான் நம்பர் ஒன் நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு பண ரீதியான உதவிகள் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு வந்து உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல நிறைய பாலிடிக்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. இருந்தாலும் உங்களோட வேலைகள் வந்து உங்களோட வேலைக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி வந்து நல்லா இருக்குது. அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா வந்து நீங்கள் உங்களோட வேலையில் வந்து ரொம்பவே ஸ்மார்ட்டாக தான் இருப்பீங்க. அதனால உங்களோட வேலை செய்கிற இடத்துல உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
பட் சுற்றி இருக்கிறவங்கனால சில போட்டிகள் பொறாமைகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் மட்டும் இந்த டைம்ல இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காம உங்களோட வேலைகளில் மட்டும் நீங்கள் தெளிவாக இருக்கீங்களா, மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் இருக்கிறீங்களான்னு ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னாலே போதும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வாரம்லாம் ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப நியாயமா இருக்கும். உங்களை யாரும் வந்து பிளேம் பண்ண மாட்டாங்க. அதாவது உங்களை குறை சொல்ற அளவுக்கு நீங்க வந்து நடந்துக்க மாட்டீங்க எந்த விதத்துலையும். உங்களோட வேலைகள்ல தெளிவா இருக்கனால உங்களோட நியாயம் வந்து ப்ரூஃப் பண்றதுக்கு உண்டான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கு. ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு உங்களுக்கு. ரொம்ப சூப்பரா இருப்பீங்க. ஹெல்த் வைஸ்ல வந்து உங்களுக்கு வந்து மைண்ட் வைஸ் தான் சின்ன சின்ன டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். ஹெல்த் வைஸ் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. ரொம்ப உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருந்தீங்கனாலும் ரொம்ப ஃபாஸ்டா ஹீல் ஆகக்கூடிய டைம்ல இப்போ இருக்கீங்க. அதுக்கு உண்டான பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு ஹெல்த் வைஸா இன்னும் ஏதாவது வந்து பண்ணணும், உங்களோட சாப்பாட்டுல, ஒரு எக்ஸசைஸ்ல, உங்களோட ஒரு ஏதாவது பிசிக்கல் ரீதியாக ஒர்க் அவுட்ஸ் பண்றது, இந்த மாதிரி ஹெல்த் ஃபோக்கஸ்டா நீங்க ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் அப்படியே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடும். அதுல எந்த மைனஸ் பாயிண்ட்ஸுமே கிடையவே கிடையாது. ஹெல்த்தை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படலாம். ஒருத்தவங்களுக்கு ரொம்ப முக்கியமானதே ஹெல்த்து தான், அது உங்கள் கையில் இருக்குது. ஸோ இருக்கிறதுலே ரொம்ப கிஃப்டடான பர்சன் வந்து நீங்கள் தான். ஹெல்த் வைஸ் நல்லா இருக்கு அப்படின்னு வந்து சந்தோஷமா இருங்க. இது நல்லா இருந்துச்சுனாலே அடுத்தது நீங்கள் பணம் சம்பாதிக்கிறது, உங்களோட உறவுகள் கூட வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் ஆயிடும். உங்களால உங்க ஹெல்த்துனால யாரையும் வந்து அடுத்தவங்கள தலைவலிக்கு உண்டு பண்ண மாட்டீங்க. ஸோ ஏன்னா நீங்க ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, நீங்க நாலு பேருக்கு ரொம்ப உதவிகரம் நீட்டுறவங்களா தான் இருப்பீங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதுல நீங்க வந்து நல்லா அட்வைஸ் பண்ணுவீங்க, உங்களோட கூட இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தெளிவான அட்வைசஸ் கொடுப்பீங்க, நல்ல பிளானிங் கொடுப்பீங்க. சில பிளான்ஸை வந்து நீங்க உங்களுக்கு நீங்க எக்ஸிக்யூட் பண்ணிக்க தெரிலனா கூட அடுத்தவங்களுக்கு ஆனா அட்வைஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா கொடுப்பீங்க. உங்களோட அட்வைஸை கேட்டு நடக்கிறவங்களுக்கு அப்படியே நீங்க என்ன சொன்னீங்களோ அதெல்லாம் அப்படியே நடக்கும். அவங்க வந்து உங்களுக்கு thanks சொல்லிட்டு போவாங்க, நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டா நடந்துச்சுங்க, நீங்க நீங்க சொன்ன அட்வைஸ் ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க, இந்த பாயிண்ட் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது, இதை நான் ஃபாலோ பண்ணேங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ரொம்ப நல்லதா வந்து சொல்லிட்டு போவாங்க. ஸோ அதெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெண்கள்னால ரொம்ப நல்ல ஃபேவர்ஸ் நடக்கும். அது உங்க அம்மாவா இருக்கலாம், இன்லாஸா இருக்கலாம், அப்புறம் சித்தி, பெரியம்மா, அக்கா, தங்கச்சி, இந்த மாதிரி பெண்கள்னால உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் ஏற்படும். அவங்க உங்களுக்காக நினைக்கிற விஷயங்கள்லாம் அப்படியே பிளஸ்டாக நடக்க ஆரம்பிக்கும். ரிலேஷன்ஷிப்ல சின்ன சின்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால ரொம்ப நீங்க ரியாக்ஷன் கொடுக்க வேணாம். இவங்க இப்படிதான் போ அப்படின்னு விட்டுட்டு போறது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அது ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். நீங்க வந்து எதிர்பார்த்திருப்பீங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து உங்களுக்கு பயங்கரமான பசியில இருக்கீங்க, நீங்க வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்கிட்ட சொல்றீங்க எனக்கு பயங்கரமா பசிக்குது இதை வாங்கிட்டு வாங்கன்னு. ஆனா அவங்க அந்த டைம்ல வாங்கிட்டு வராம இரு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதோ வேலை பார்க்க போயிட்டாங்க. நீங்க பயங்கர பசியில இருக்கீங்க. ஸோ அதனால இது ஓவர் ரியாக்ஷன் பண்ண வேணாம். உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ ஏதாவது வீட்டில் இருக்கிறத எடுத்து சாப்பிட்டுட்டு, இல்லாட்டி நீங்களா போய் கடையில சாப்பிட்டுக்கிறது, இந்த மாதிரி பண்ணிக்கலாமே தவிர இந்த ஒரு விஷயத்த வந்து ரொம்ப பெருசு பண்ண வேணாம். இது நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்ல சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் ஃபுல்ஃபில் பண்ண முடியாம போகும். அதனால அது கொஞ்ச நாளைக்கு உண்டானது தான். இது லாங் டைமோட பிரச்சனையே கிடையாது, இந்த வாரத்தோட பிரச்சனை தான். அதனால அதுக்கெல்லாம் ஒன்றும் ஹைப்பே கொடுக்காதீங்க. அட போயிட்டு போ, உன்ட்ட எத்தனை சொன்னாலும் நீ இப்படி தான், உன்ட்ட நம்ம உன்ட்ட ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸே வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு வந்து நீங்கள் ஜாலியாக உங்களோட வேலையை நீங்கள், உங்களுக்கு பசிக்குதா நீங்கள் ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நீங்கள் சாப்பிட்ருங்க. அவங்க எதிர்பார்த்தீங்கன்னா சாப்பாடு கிடைக்காது. இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கொஞ்சம் குறைச்சிக்கணும் ரிலேஷன்ஷிப்பில். மீதி எல்லாமே ரொம்ப உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு ஹாப்பி ஃபேமிலி, ஃபேமிலி டைம் உங்களுக்கு உங்களோட குழந்தைங்களோட உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய டைம். அதே மாதிரி உங்களோட வீட்டில் சின்ன சின்ன செலிப்ரேஷன்ஸ் நடக்கக்கூடிய டைம், ஒரு பர்த்டே பார்ட்டி, ஒரு வீட்டில் வந்து ஒரு பூஜை பண்றது, எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா இருக்கிறது, உங்களோட வீட்டுக்கு உங்களோட ரிலேட்டிவ்ஸ் இன்வைட் பண்றது, அந்த எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறது, இந்த டைம் பீரியட் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் உங்களுக்கு நீங்க ஏதாவது வந்து புது வேலைகள், புது முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அதெல்லாம் இந்த டைம்ல ஃபேவரபிளா இருக்கு. நீங்க என்ன வந்து ஒரு வேலையை புதுசா ஒரு ஐடியா யோசிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த ஐடியா, அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்பார்க் வந்து நல்லா சூப்பரா நீங்க யோசிக்க யோசிக்க நிறைய ஐடியாஸ் அதுல இருந்து பூத்து வர மாதிரி இருக்கும். அந்த ஒவ்வொரு ஐடியாஸும் உங்களோட பிஸ்னஸ்ல ஒரு பெனிஃபிட்ஸை கொடுக்கும், உங்களோட வேலைகள்ல பெனிஃபிட்ஸை கொடுக்கும். நீங்க வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ஐடியாஸ் உங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஏன்னா தெளிவாக குழப்பமில்லாத ஐடியாஸை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த வாரம் இருக்குது. அதே மாதிரி ஃபேமிலியில் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னா தேர்ட் பர்சன் கூட ஷேர் பண்ணவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக வந்து தீர்த்துக்குவீங்க. அது தேர்ட் பர்சனுக்குள்ளே போச்சு அப்படின்னா அவங்க நல்லா பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்குள்ள ஒரு பிரிவினை வந்து ரொம்ப அதிகப்படுத்திடுவாங்க. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருங்க. உங்களோட பிரச்சனைகளை நீங்களே சால்வ் பண்ணிக்கணும். யாருக்கிட்டையும் வந்து தேர்ட் பர்சனாக என்டரே பண்ண விட்டுறவே கூடாது அப்படின்றத அதை அப்படியே மறைச்சிருங்க. சொல்லவே சொல்லாதீங்க, நாங்கள் ஜாலியாக தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து உங்களுக்கு சாப்பாடு வைஸில் கொஞ்சம் டேக் கேர் பண்ணணும். உங்களோட சாப்பாட்டில் நீங்கள் வந்து ஒரு லிமிட் இல்லாமல் போகிற மாதிரி இருக்குது. கரெக்டான ஃபுட்டு உங்களுக்கு எது செட் ஆகுமோ அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் சில நேரத்தில் வந்து இந்த ஒரு நாள் தானே ஒரு நாள் தானே அப்படின்னு இங்கே ஒரு நாள் வெளியே வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு உண்டான ஒரு பேட்டர்ன் வந்து டாக்டர் சொல்லியிருந்தாங்க, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நாள் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து அந்த ஒரு நாள்ன்றதை பல நாள் தள்ளிட்டே போயிட்டே இருப்பீங்க. ஸோ அது இல்லாமல் கொஞ்சம் செல்ஃப் கண்ட்ரோல் உங்களோட ஃபுட் ஹேபிட்ஸில், இல்லை வேற ஏதாவது ஹேபிட்ஸ் உங்களுக்கு இருந்தது, ட்ரிங்கிங் ஹேபிட்டாக இருக்கலாம், ஸ்மோக்கிங் ஹேபிட்டாக இருக்கலாம், இந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. அதில் கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப ஒரு தர்மத்தின் தேவதை, நீதி சொல்லக்கூடிய ஒரு கரெக்டான பர்சன், அப்படி ஒரு எனர்ஜி உங்களுக்கு இருக்கு. அதனால வந்து நீங்க உங்ககிட்ட யாராவது ஒரு ஹெல்ப் கேட்டு வந்தாங்கன்னா அவங்களோட தேவைகளை அறிஞ்சு அவங்களோட தேவைக்கு கரெக்டான டைம்ல நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க. இது வந்து அது ஒரு சின்ன ஹெல்ப்பா இருந்தாலுமே சரி, உங்களோட லைஃப்ல ஒரு பெரிய கார்மிக் பெனிஃபிட்ஸை வந்து உங்களுக்கு கொடுக்குது. ஒரு தொடர்ந்து உங்களுக்கு இதனால நிறைய நல்ல விஷயங்கள் உங்களோட லைஃப்ல ஏற்படுத்துறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி ஒரு பிரச்சனைன்னு உங்ககிட்ட வந்தாங்கன்னா அதை சால்வ் பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு. உங்களோட ஃபேமிலி லைஃப் வந்து நீங்க யார்ட்டையும் எதுவும் ஷேர் பண்ணாத அளவுக்கு ஸ்மூத்தா பண்ணலை அப்படின்னா ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும். உங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனையே கிடையவே கிடையாது. ரெண்டு பேரும் ஸ்மூத்தா இருப்பீங்க.
ஜாடிக்கு ஏற்ற மூடின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, அந்த நல்ல கனெக்ஷன்ஸ் பாண்டிங் ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து உங்களுக்குள்ளேயே வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும், அவ்வளோதான். வேறவங்களை விடாமல் இருந்தீங்கன்னாலே ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான டைம். இப்போ பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுவும் வந்து அந்த பார்ட்னர்ஷிப் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இருந்தே வந்து அமையிறாங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு இன்னும் பெட்டராக தான் இருக்கும். ரெண்டு பேரும் ரொம்ப முடிவெடுத்து தான் பண்ணுவீங்க. மித்தபடி நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரொடெக்ஷன் இருக்குது, எதுக்குமே வந்து பயந்துக்க தேவையில்லை. நீங்கள் வெளியூர் ட்ராவல், வெளிநாடு ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். அந்த ட்ராவல் எல்லாமே வந்து ரொம்ப சேஃப் ஜேர்னியாக தான் உங்களுக்கு இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபுல் மூன் டே செவ்வாய்க்கிழமை பத்தாம் தேதி இருக்குது. யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே ஜாயின் பண்ணுங்கள். ஹீலிங் எனர்ஜியை ரொம்ப சூப்பராக சென்ஸ் பண்ணுவீங்க. Thank you.